உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக அமைஞ்சது தான் அந்த ஊட்டி சம்பவம். ஆக்சிஜன் குறைவான இடங்கள்ல அதிகமாக உடற்பயிற்சி செய்யக்கூடாது. இதை உணர்த்தியது நடிகர் முத்துராமனுக்கு நேர்ந்த எதிர்பாராத முடிவு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் கலக்கமும் அதிர்ச்சியும் அடைய செய்தது பத்திரிகைகளில் வந்த அந்த செய்தி. முத்துராமன் இறந்து போய்விட்டார். இதை அறிந்து மக்கள் அதிர்ந்தே போனார்கள். ஏனெனில் எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு ஒழுங்கா தன் உடலை பராமரித்து வந்த நடிகர் தான் முத்துராமன். அதிலும் ஊட்டிக்கு ஷூட்டிங் போன இடத்தில் உடற்பயிற்சி செய்து அதனால்தான் அவர் உயிரிழந்து போனார் என்று செய்தித்தாளில் படித்த போது மக்கள் அதிர்ந்தே போனார்கள். எக்ஸசைஸ் மீது மக்களுக்கு நம்பிக்கை கொஞ்சம் குறைந்தே போனது. இதனால் காலை வேளையில் எக்ஸசைஸ் செய்து வந்த மக்களின் எண்ணிக்கையும் கூட கொஞ்சம் குறைந்துதான் போனது. ஆனால் அதன் பின் நடிகர் சிவகுமார் எழுதியிருந்ததை படித்த போதுதான் முத்துராமன் உயிரிழந்ததற்கான உண்மையான காரணம் தெரிந்தது. ஆக்சிஜன் குறைவான மலை பிரதேசங்களில் அளவுக்கு அதிகமாக எக்ஸசைஸ் செய்யக்கூடாதாம். அதை மீறி உடற்பயிற்சி செய்ததுதான் முத்துராமன் உயிர் இழந்ததற்கான உண்மையான காரணமாம். இது பற்றி நடிகர் சிவகுமாரின் பதிவிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அக்டோபர் பதினாறாம் தேதி காலை ஆறு முப்பது மணி இருக்கும். ஊட்டி கால்ப் காட்டேஜ் ஆயிரம் முத்தங்கள் படத்திற்கு ஒப்பனை செய்து கொண்டிருந்தேன். உதவியாளர் ஓடி வந்து, சார் முத்துராமன் சார் ரோட்ல மயக்கமாக கிடக்கிறார் சார் என்றார். ஓடி சென்று காரில் ஏற்றி ஊட்டி டாக்டரிடம் காட்ட உயிர் போய் அரை மணி நேரம் ஆகிவிட்டது என்றார். மீண்டும் காட்டேஜ் காரிலிருந்து உடம்பை நிமிர்த்தி இறக்கும் போது அவர் மூச்சுக்காற்று குபுக்கென என் மேல் பட, ஐயோ உயிரோடு இருக்கிறவரை செத்து போயிட்டார்னு டாக்டர் சொல்லிட்டாரே, அண்ணா அண்ணா எழுந்திருங்க அண்ணா என்று நானும் நடிகை ராதா அவர் அம்மா மூவரும் யூக்லிடிப்ஸ் ஆயிலை அவர் உடம்பு முழுக்க பூசி தேய்த்தவாறு கதறினோம். அவர் பேசவில்லை, போய்விட்டார். இரத்த அழுத்த நோய் பல ஆண்டுகளாக அவருக்கு இருந்தது. படத்தில் ராதாவுக்கு அப்பாவாக நடிக்க வந்தவர். நான் முதல் நாள் காலை ஓடியதை பார்த்து ஆர்வத்தில் ஓடியிருக்கிறார் முத்துராமன். ஊட்டியில் ஏழாயிரம் அடி உயரத்தில் அதிகாலையில் பனிமூட்டம் அதிகம் இருக்கும்போது ஆக்சிஜன் மிகவும் குறைவாக இருக்கும். அதனால் ஓடிய முத்துராமன் மூச்சு திணறி கீழே விழுந்து விட்டார். இவ்வாறு சிவகுமார் ஒரு பதிவில் தெரிவிச்சிருக்காரு. ஊட்டிக்கு ஷூட்டிங் புறப்படும் போது முத்துராமன் நினைத்திருப்பாரா இங்குதான் தன் வாழ்க்கை முடியப் போகிறது என்று? முத்துராமன் நடித்த நெஞ்சில் ஓர் ஆலயம் பாடல் நினைவுக்கு வருகிறது. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. ஆம், நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. எவரும் எதிர்பாராமல் முத்துராமனின் வாழ்க்கை பயணம் முடிந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் அக்டோபர் பதினாறு அதிகாலையில்தான்.